வணக்கம், நான் ருத்ரவிநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்ம இன்னைக்கு ஜோதிடத்தில் வேறாக இருக்கக்கூடிய சில அடிப்படையான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். ஒருத்தவங்களோட ஆயுளை வந்து எது தீர்மானிக்குது அப்படிங்கிறதுக்கான ஒரு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கம் தான் இது. உங்கள்கிட்ட ஒரு ஜாதகர் வந்து ஒரு அவருடைய நண்பர்கள் சார்ந்த ஒரு ஆண் மற்றும் பெண் தோழி சார்ந்த பிறந்த தகவல் கொடுத்து அவருடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அம்சங்கள் என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாரு. அதே போல் அவருடைய ஆண் தோழர் வந்து இப்போ உயிரோடு இருக்கார், பெண் தோழி வந்து உயிரோடு இல்லை. அதற்கான காரணம் என்ன? அவரோட குறிப்பிட்ட தசாபதியில் தான் அவர் இறந்தார். அதற்கான முக்கியமான அமைப்பு எதுவாக இருந்தது? அதே போல் ரெண்டு பேருமே பிறந்தது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே காலகட்டம். இருவருக்கும் பார்த்திங்கன்னா ஒரு வார காலகட்டம் தான் வித்தியாசம். அப்படிப்பட்ட அமைப்பில் வந்து எப்படி அவர்கள் வந்து இறப்பதற்கு என்ன காரணமாக இருந்தது? அந்த ஒரு வார காலகட்டத்தில் எந்த கிரக அமைப்பில் வந்து பெரிய அளவு மாற்றம் உண்டானுச்சு? அது வந்து எப்படி ஒருத்தர் இறக்கும் அளவுக்கு கொண்டு போய் சென்றது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டாங்க. நிச்சயமாக அது தொடர்பான விளக்கம், ஆய்வு தொடர்பான விளக்கம் தான் இது. இப்போ ஜாதகத்தில் வந்து ஒருத்தவங்களோட ஒரு ஜாதகம் நம்ம வந்து ஒரு ஜோதிடராக இருந்து அதை முழுமையாக ஆராய்ச்சி செய்யணும்னா முதல்ல நம்ம வந்து அவங்களோட ஆயுளை எப்படி கணிக்கிறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒருத்தவங்களோட ஆயுள் வந்து தீர்மானிக்கக்கூடியது வெறும் 8ஆம் பாகம் மற்றும் 10ஆம் பாகம் அப்படின்னு சொல்ல முடியாது. அவங்களுடைய 3ஆம் பாகத்தை பார்க்கணும். 5ஆம் இடம், 6, 8, 10 இது போன்ற அமைப்புகளை நம்ம நிச்சயமாக பார்த்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒருத்தவங்களோட உடல் ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடியது 8ஆம் இடம். அவங்களோட ஆயுள் எந்த அளவுக்கு உடல் மன சமநிலை பொருந்தி நீண்ட ஆயுள் பொருந்தியவராக இருக்கின்றார் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது 10ஆம் இடமாகவும், அவருக்கு உடம்புல ஏதாவது நோய் பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு குறிக்கக்கூடியது 6ஆம் இடமாகவும், அவங்க கர்ம சேர்த்துக்கிட்டு இருப்பாங்க லைஃப்பில், அந்த கழிவுகள்லாம் நீக்கக்கூடிய இடமா 3ஆம் இடமும் இருக்கும். இப்போ வந்து 3, 6, 8 மற்றும் 10 இந்த இடங்கள் தெரிஞ்சுக்கணும். மற்றபடி இந்த 4, 5ஆம் இடம்லாம் பார்த்தீங்கன்னா வலு சேர்ப்பவையாக இருக்கும். 5ஆம் இடம்லாம் நல்லா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு நீண்ட ஆயிலை கொடுத்துரும். 7ஆம் இடம் நன்றாக இருந்துச்சுன்னா வந்து அவங்க பெட் ரிட்டன், அதாவது படுத்த படுக்கையாக இருந்தால் கூட அவங்களுக்கு வந்து ஆயில் வந்து ஏதோ ஒரு வகையில் ஓடிக்கிட்டே இருக்கும். அதெல்லாம் அடுத்த விஷயம். பொதுவான ஒரு ஆயில் தீர்மானிக்கக்கூடியது 3, 6 மற்றும் 8, 10 இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரு வார கால வித்தியாசத்தில் பிறந்திருக்காங்க. அவங்கள்ட்ட அப்படி என்ன கிரக சேர்க்கையில் அமைப்பில் வித்தியாசம் இருக்குன்னா பெரிய லெவலில் வித்தியாசம் இருக்காதுங்க. அது அந்த காலகட்டத்தை பொறுத்தது. பொதுவாக வந்து 7 நாட்கள் சார்ந்த வித்தியாசம் இருக்குன்னா இந்த காலகட்டத்தில் சந்திரன் மட்டும் தான் மாறுவார். மற்ற பிளானட்ஸ் வந்து பெரிய அளவில் வித்தியாசம் இருக்காது. ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு போகிற அமைப்பில் இருக்கும். சந்திரன் மாறக்கூடிய அமைப்பு அவ்வளோ வந்து சிறப்பு மிக்கதா, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இருவர் சார்ந்த ராசி கட்டம் மற்றும் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. முதல்ல ஆண் ஜாதகர், அடுத்தது பெண் ஜாதகர் கொடுத்தது. ஆண் ஜாதகர் தான் இப்போ வந்து ஹீஸ் அலைவ், அவர் தான் இருக்கார். பெண் ஜாதகர் வந்து நோ மோர் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ ஆண் ஜாதகருக்கு என்னென்னா அவரோட ராசி கட்டம் நவாம்சம் கொடுக்கப்பட்டுள்ளது. நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவரோட லக்னத்திலே சந்திரன் சூரியன் மாந்தியும், 2ஆம் இடம் குரு, 4ஆம் இடத்துல ராகு, 5ஆம் இடம் செவ்வாய் சனி, 6ல் புதன், 10ல் கேது, 12ல் சுக்கிரன் வந்து ஆட்சியாக மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. இதில் வந்து லக்னம் சுபத்துவமாக இருக்குது. இப்போ ஆண் ஜாதகரோட நவம்சத்தை எடுத்துக்கிறோம். அதில் வந்து லக்னம் சுபத்துவமாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா சந்திரன் சூரியன் இருந்தாலும் சந்திரன் நீச்சமாக இருந்து நீச்ச பங்கு யோகா அமைப்பில் லக்னத்தை அவர் வந்து வலுப்படுத்தி கொடுத்துறாரு. இப்போ அதே இது பெண் ஜாதகரோட நவம்சத்தை பாருங்கள். அதில் வந்து அதே லக்னம் தான். லக்னத்துக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் குரு, 3ஆம் இடத்துல சூரியன் மாந்தி, 4ஆம் இடம் செவ்வாய் ராகு, 6ல் வந்து சந்திரன் சனி. இங்கே சனி வந்து நீச்சமாக இருக்குது. அந்த ஒரு அமைப்பை எடுத்துக்கணும். 7ல் வந்து புதன் மற்றும் 10ஆம் இடத்துல கேது. இங்கே வந்து இவரோட லக்னாதிபதியான செவ்வாய் 4ஆம் இடத்துல ராகுவோட சேர்ந்து இருக்காரு. ஒரு லக்னம் வந்து கொஞ்சம் கெட்டு போன அமைப்பில் தான் இருக்குது. லக்னம் வந்து ரெண்டு பேருக்கும் உள்ள டிஃபரன்ஸ் பார்த்துக்கிட்டோம். அதே போல் இவருக்கு 3ஆம் அதிபதியான சனி நீச்சமாகி 6ல் இருக்காரு. இப்போ 6ஆம் இடம் வந்து ஓரளவு வலுவாக இருந்தாலும் லக்னம் வந்து இவருக்கு கெட்டு போயிருக்கு. அதே போல் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3ஆம் இடமும் இவரோட 10ஆம் அதிபதியும் 3ஆம் இடத்துலேருந்து வர்றதும் ஒரு சிறப்பான அமைப்பு இல்லை. பெண் ஜாதகருக்கு நம்ம பார்த்தபடி லக்னம் வந்து சிறப்பாக இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அடுத்ததாக ராசி கட்டம் முக்கியமான அம்சங்கள் பொருந்தியதாக இருக்கும். ராசி கட்டத்தில் அவரோட ஆயுள் அமைப்புகள் நான் முன்பே குறிப்பிட்டபடி 3, 6, 8, 10 இந்த இடங்கள் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத ராசி கட்டத்தின் அடிப்படையில் தெரிஞ்சுக்கலாம். இவருக்கு பாருங்கள், இவர் வந்து வெள்ளிக்கிழமையில் பூர 4ஆம் பாதம் நட்சத்திரத்தில் சிம்ம ராசி மீன லக்னத்தில் தேய்பிரையில் பிறந்திருக்காரு. பொதுவாக வந்து ஒரு வார காலம் இருந்தாலும் அவர்களுடைய தசாபுத்தி அமைப்புகள் வந்து வித்தியாசப்படும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவர் பிறந்தது சுக்கிர தசையில் 3 வருடம் 2 மாத கால இருப்பில் பிறந்திருக்கின்றார். இவருக்கு லக்னத்தில் மோந்தியும், 2ஆம் இடத்துல கேதுவும், 5ஆம் இடத்துல செவ்வாய் நீச்சமாக வக்கரமாக இருக்கின்றார். 6ல் வந்து சந்திரனும், 8ல் ராகு மற்றும் 9ஆம் இடம் குருவும், 10ல் சுக்கிரன். சுக்கிரன் வந்து சுபத்துவமாக இருக்கார். புஷ்கர நவம் நட்சத்திர சாரம் பொருந்திருக்காரு. 11ல் புதன், 12ல் வந்து சூரியனும் சனியும் மறையக்கூடிய அமைப்பு, சனி ஆட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கிரக சேர்க்கை அமைப்பு இருக்குது. பொதுவாக வந்து உங்களுக்கு முக்கியமான ஒரு ஆஸ்பெக்ட்ஸ்னா 12ஆம் இடம் சூரியன் சனி எல்லாம் வரப்ப அதிகமான மனக்குழப்பங்கள் இருக்கும். அதிகமான சிந்தனை, எதையுமே ஒரு ப்ராப்பராக டீசன் எடுக்க முடியாது. கடந்த கால நினைவுகள் வந்து அதிகமாக அவங்கள வந்து போட்டு வாட்டி கொண்டு இருக்கும். அவர்களால் ஒரு விஷயத்துக்கு வந்து ஒரு முடிவுக்கு வரணும்னா அது ஜவ்வு மாதிரி இருப்பாங்க. எதையுமே வந்து ப்ராப்பராக ஹேண்டில் பண்ணக்கூடிய எபிலிட்டி கம்மியாக இருக்கும். அது 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால அது வந்து கன்வெர்ட் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப டைம் எடுத்துக்கும். இப்போ இவரோட அமைப்பின்படி இவருக்கு லக்னத்திலையும் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு, இவருக்கும் வந்து ஆரோக்கிய குறைபாடுகள் இருக்குது. ஆனால் அவரை காட்டிலும் இவர் வந்து எந்த அளவுக்கு பெட்டராக இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த ஜாதக விளக்கத்தின் மூலமாக நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான அம்சமாக இருக்க போகின்றது. ரெண்டு பேருக்கும் உள்ள தசாபதி அமைப்புகளும் வித்தியாசம் இருக்குது. அதே போல் இவருக்கு சந்திரன் மட்டும்தான் உங்களோட ராசி கட்டத்தில் வித்தியாசமாக இருக்குது. இவருக்கு நான் முன்பு குறிப்பிட்டபடி இவருக்கு செவ்வாய் வந்து நிச்சயமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இவருக்கு மன குழப்பங்கள் இருக்க தான் செய்யும். அதே போல் வந்து குடும்பம் சார்ந்த ஈடுபாடு இவருக்கு அதிகமாக இருக்கும். இவரோட 3ஆம் இடம் எப்படி இருக்குன்னா சுக்கிரன். சுக்கிரன் வந்து 3ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல வர்றாரு.
ஓரளவு மூன்றாம் இடம் வந்து 10ஆம் இடத்துல வர்றது ஓரளவு நல்ல அமைப்பு தான். அந்த மூன்றாம் இடத்துல ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. அதே போல் வந்து எட்டாம் இடத்துல ராகு வரக்கூடிய அமைப்பு அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. எட்டாம் அதிபதியும் 10ஆம் இடத்துல வர்றாரு. மூன்றாம் அதிபதி நான் ஏற்கனவே சொன்ன 3, 6, 8, 10 இதுதான் பார்க்கணும். மூன்றாம் அதிபதி 10ல் வர்றாரு. எட்டாம் அதிபதியும் 10ஆம் இடத்துல வர்றாரு. அதே போல் இவருடைய ஆறாம் அதிபதியான சூரியன் வந்து மறையக்கூடிய அமைப்பு இருந்த போதிலும் இவர் வந்து சூரியன் சந்திரன் பார்வை, அதாவது பூர்ண பௌர்ணமி யோகத்தில் பிறந்திருக்கின்றார். இதுதான் இவருக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு வேல்யூ ஆடடாக இருக்குது இந்த இடத்துல. அந்த ஒரு விஷயம் தான் இவரோட ஆரோக்கியத்தை, ரெண்டு பேரும் ஒரு வாரம் டிஃபரன்ஸில் பிறந்திருந்தாலும் இவருக்கு ஆயுள் அமைப்பை நீட்டி கொடுத்தது இந்த ஒளி பொருந்திய சந்திரன் பௌர்ணமி யோகத்தில் பிறந்தது. இவரோட ஆறாம் அதிபதி சூரியன் மறையக்கூடிய அமைப்பு இருந்த போதிலும் சந்திரன் வந்து இவரோட ஐந்தாம் அதிபதியான சந்திரன் ஆறாம் இடத்துல வந்து அவருக்கு வந்து ஆயுள் அமைப்பை நீட்டித்து கொடுப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கின்றார். ஒன்று. அதே போல் இவரோட நவாம்சத்துலையும் பார்த்தோம், இவருக்கு லக்னம் ஓரளவு சுபத்துவமாக இருந்துச்சு. இவரோட எட்டாம் அதிபதியான 3 மற்றும் எட்டாம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்துல வர்றது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே போல் ராகு வந்து எட்டாம் இடத்துல வர்றதும் அவ்வளோ சிறப்பு இல்லை. அதே போல் 10ஆம் அதிபதியான குரு வந்து இவருக்கு ஒன்பதாம் இடத்துல வர்றது ஓரளவு ரீசனபிளான ஒரு ஒன்பதாம் இடம் என்பது நம்ம பாக்கியஸ்தானம். அந்த இடத்துல 10ஆம் அதிபதி வர்றது ஒரு நல்ல அமைப்பு தான். அதனால் பார்த்தீங்கன்னா இவருக்கு எப்படிப்பட்ட பிரச்சனைனா இவருக்கும் நோய் பிரச்சனை இருக்கும், கடன் வம்பு பிரச்சனைகள்லாம் இருந்தாலும் கூட இவர் வந்து எட்டாம் இடம் சார்ந்து ராகு இருந்தாலும் கூட இவருக்கு இருக்கக்கூடிய தசாபதிகள் வந்து இவருக்கு சப்போர்ட் பண்ணுறதா அமைது. ஒரு சந்திரன் ஒளிபருந்தியாதாக இருக்கும் பட்சத்தில் இவருக்கு வந்து நல்ல ஒரு ஆயுள நீடித்து கொடுப்பதற்கான பாசிபிலிட்டிஸாக கொடுக்குறாரு. இந்த பதிலும் பார்த்தீங்கன்னா இவருக்கும் ஆரோக்கிய குறைபாடு வரும். இவருக்கு ஃபஸ்ட்டு சுக்கிர திசையில் பிறந்திருக்கின்றார். அடுத்து சூரியன், செவ்வாய், ராகு. இவருக்கு வந்து செவ்வாய் திசை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2021ஆம் வருடம் வந்து முடியக்கூடிய அமைப்பு இருந்தது. அடுத்து இப்போ வந்து ராகு திசை போயிட்டு இருக்கு. ராகு திசை வந்து 2039ஆம் வருடம் வரைக்கும் இருக்குது. ராகு திசையில் வந்து இவர் வந்து எப்படிப்பட்ட செயல்பாடுகள் செய்யும் பட்சத்தில் இவரோட ஆயுளை வந்து நீட்டிக்க முடியும் அப்படின்னா, ராகு வந்து எட்டாம் இடத்துல இருந்து நிச்சயமாக ராகு எட்டாம் இடத்துல இருந்தால் திடீர் அதிர்ஷ்டம், உங்களுக்கு நல்ல வெளிநாட்டு யோகம் அதெல்லாம் சிறப்பாக கொடுப்பார். இவர் வந்து ஒரு மருத்துவத்துறை சார்ந்து ஒரு நல்ல முதலீடுகள் சார்ந்து இது போன்ற அமைப்புள்ள பரிகாரம் அப்படின்னு சொல்கிறோம்ல பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து ராகு எட்டாம் இடத்துல இருந்தாலும் நல்ல பலன்களை கொடுக்கணும்னா அவங்க எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்கணும், இந்த ஒரு மீன லக்னத்துக்கு ராகு எட்டாம் இடத்துல இருந்தால் அவங்க எப்படி செயல்படணும்னா நிச்சயமாக அவங்க வந்து பரிகாரங்கிறது வந்து நம்ம கோயிலில் போய் வேண்டது மட்டும் கிடையாது. நம்ம இவர் பேரில் ஒரு லேண்டு ஏதாவது ஒரு முதலீடு வந்து ஒரு தரிசு நிலத்தை வாங்கி போட்டாலோ ஒரு இன்சூரன்ஸ் மாதிரி போட்டு வச்சுக்கிட்டாலோ இதெல்லாம் தான் பரிகாரம். இது வந்து அவங்களோட ஆயுளை நிச்சயமாக நீட்டித்து கொடுக்கும். அவர் ஒரு பேரில் ஒரு நல்ல லேண்ட் வாங்கிக்கலாம், ஒரு பேரில் ஏதாவது ஒரு பிசிஎஸ் ஐட்டம்ஸ் ஏதாவது வாங்கி அதை வந்து அதிகமாக பயன்படுத்தாமல் அதை வைத்துக்கொள்வது சிறப்பாக இருக்கும். அதே போல் ஃபிக்ஸட் டெபாசிட் போன்ற அமைப்புகள், இன்சூரன்ஸ், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இது போன்ற அமைப்புகளில் ஷேரில் வந்து ஏதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வச்சுக்கிறது நீண்ட காலத்துக்கு, அதாவது பல நாள் கழித்து நம்மளுக்கு பலன் தரக்கூடிய அமைப்புகளை பயன்படுத்தும் பட்சத்தில் அது இவருடைய ஆயுளை நீட்டிக்கும். அதே போல் இவருக்கு ஆரோக்கிய குறைபாடு இருக்கான ஆறாம் இடத்துல வந்து அதிபதி மறையக்கூடிய அமைப்பு இருந்தாலும் கூட இவருடைய சந்திரன் வந்து ஒளிபருந்தியதாக இருப்பதனால் ஐந்தாம் அதிபதி ஆறாம் இடத்துல வர்றது கூட இவருக்கு வந்து நிச்சயமாக அந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்யக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் இவருக்கு எட்டாம் அதிபதியான சுக்கிரன் 10ஆம் இடத்துல 3, 8, 10ஆம் இடத்துல வந்தாலும் கூட இவருக்கு வந்து ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து நீச்சமாக இருந்த போதிலும் 10ஆம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல வர்றதுனால இவருக்கு ஆயுள் வந்து நல்ல அமைப்பாகவே உள்ளது. இவர் ராகு இந்த திசையில் வந்து நிச்சயமாக கஷ்டப்படுவார், அவதிப்படுவார். இருந்த பதிலும் பார்த்தீங்கன்னா இவர் வந்து வெளிநாடு போன்ற அமைப்பில் செயல்படும் பட்சத்தில், இருந்த இடத்துலேருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய அமைப்பில் இருக்கும் பட்சத்தில், இவர் பேரில் ஏதேனும் லேண்டு ஏதாவது ஒரு மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கி வச்சுக்கிற பட்சத்தில், இல்லை உயர் வணிகம் சார்ந்து பாதுகாப்பு மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையிலாம் இருக்கும் பட்சத்தில் வந்து இவரால் இவரோட ஆயுள் சம்மந்தப்பட்ட அமைப்புகளை இவரால் நீட்டித்துக் கொள்ள முடியும். அதே போல் இவருடைய குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அதிர்ஷ்டம் வந்து இவருக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைக்கிறீங்க குழந்தைகளோட ஃபோட்டோவை இவர் வந்து எப்போவுமே வச்சுக்கிட்டா கூட இவரோட ஆயுள் வந்து நீடிக்கும். எதனால் அப்படி சொல்கிறேன்னா, இது வந்து எல்லாமே வந்து ஒரு கனெக்டட் இருக்குது. நம்ம உடல் பந்தம் இருக்குது, ரத்த பந்தம் இருக்குது. இது எல்லாமே ஒவ்வொரு மொமெண்ட்டும் வந்து நம்ம வந்து நம்ம நம்ம ஒரு சமீட்சைகளை வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம எப்படிப்பட்ட சமீட்சைகளை கொடுக்குறோம்னா, நம்ம எண்ணத்தின் மூலமாகவும் சிந்தனையின் மூலமாகவும் உணர்வுகள் மூலமாகவும் நம்மளோட எமோஷன்ஸ் மூலமாக உணர்ச்சிகள் மூலமாக நம்ம வந்து நம்ம உடம்புல நடக்கக்கூடிய கெமிக்கல் ரியாக்ஷன்ஸ் மூலமாக ஒவ்வொரு மொமெண்ட்டும் வந்து transferring the message to the universe. அதனால் நம்ம வந்து குழந்தைகள் படத்தை இவர் வந்து எப்போவுமே வச்சுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா இவர் ஆயுள் வந்து நீடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து அவருக்கு ராகு திசை போகிறதுனால அந்த காரணத்தை சொல்ல 2039 வரைக்கும் அவரோட திசை இருக்கிறதுனால இது போன்ற அமைப்புகள் அவர் ஆயுளை நீடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பொதுவாக நம்ம உடல் ஆரோக்கியம், ஆயுள் இது போன்ற அமைப்புகள் எது தீர்மானிக்குதுன்னா, நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு சில விஷயங்களை நம்ம கடைபிடிக்கும் பட்சத்தில் நம்ம நல்ல உணவு பழக்க வழக்கங்கள், நல்ல உடற்பயிற்சி, நம்மளோட வாழ்வியல் கடமைகளை சிறப்பாக செய்கிறது, இயற்கையோட தொடர்பில் இருக்கிறது, அதேபோல் நல்ல சிந்தனை உணர்வுகள் இது போன்ற அமைப்புகளில் இசை, தியானம் இது போன்ற அமைப்புகள் செயல்படும் பட்சத்தில் நம்ம சார்ந்து நம்ம இது வந்து நம்மளால் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய அமைப்பு. நம்மளோட கண்ட்ரோல் பண்ண முடியாத அமைப்புகள் தான் இந்த பரிகாரங்கள். இது போன்ற அமைப்புகள் வந்து நிச்சயமாக நிவர்த்தி செய்யும் உதவிகரமாக இருக்கும். இதுதான் வந்து ஒரு ஆண் ஜாதகர் வந்து இவருக்கு பூர்ண பௌர்ணமி அமைப்பில் பிறந்ததுனால ஒரு ஒரு வார டிஃபரன்ஸில் இருந்தாலும் கூட இவரோட ஆயுள் நீடிக்கப்பட்டதற்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்தது. அதேபோல் இவருக்கு நடக்கக்கூடிய ராகு திசை வந்து சில பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அதை நிவர்த்தி செய்யக்கூடிய பாசிபிலிட்டிஸ் அவருக்கு இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதே அந்த பெண் ஜாதகருக்கு எந்த அமைப்பின் காரணமாக அவருக்கு வந்து இறக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது அப்படின்னு பார்க்கலாம். அவர் லக்னத்திலே மாந்தி ரெண்டாம் இடத்துல அதே தான் கேது. என்ன டிஃபரன்ஸ்? செவ்வாய் வந்து அதே மாதிரி எந்த இடத்துல வக்கரமாக இருக்குது, எட்டாம் இடத்துல ராகு, ஒன்பதாம் இடம் குரு, 10ஆம் இடத்துல பாருங்க சுக்கிரனோட சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. 10ஆம் இடம் தான் நம்மளோட ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய இடம். எட்டாம் இடம் நம்மளுடைய ஆரோக்கியம், விபத்து, பிரச்சனைகளையும் சொல்லக்கூடிய இடமாக இருந்த போதிலும் 10ஆம் இடம் வந்து நம்மளோட ஆயுளை தீர்மானிக்கக்கூடிய இடமாக உள்ளது. அந்த இடத்துல வந்து சுக்கிரன் சந்திரன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு அவ்வளவு. பொதுவாக சுக்கிரன் தான் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ச்சி, சந்திரன் பார்த்தீங்கன்னா உணர்வுகள். உணர்ச்சி உணர்வுகள் வேற, உணர்ச்சிங்கிறது வேற. உணர்ச்சிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஸ்வீட் சாப்பிட்றோம், நம்ம வந்து ஒரு விதமான எக்ஸைட்டட் ஆகிறோம் பார்த்தீங்களா, அது உணர்ச்சி. உணர்வுனா நம்ம ரெண்டு பேருக்குள்ள சண்டை வருது, கோவப்படுறோம், திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அழுகிறோம், அந்த கண்ணீர், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உணர்வுகள். அதுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கணும். 10ஆம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சந்திரன் பார்த்தீங்கன்னா இவர்கள் ரொம்ப உணர்வு உணர்ச்சி பூர்வமாக இருப்பார்கள். அது ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பாங்க, எதையுமே ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இவர்களுக்கு இருக்காது. அதே போல் சூரியன் சனி பார்த்துருக்கோம். இவங்க வந்து நிச்சயமாக ஒரு டிசிஷன் ப்ராப்பராக எடுக்க தெரியாது, ஒரு குழப்பமான மனநிலை கொண்டவர்களாக இருப்பார்கள். அது வந்து இவருக்கு 10ஆம் இடம் சார்ந்தும் சரி, 11 புதன், 12 சூரியன் மற்றும் சனி மறையக்கூடிய அமைப்பு வலுவான அமைப்பு இல்லை. இவருக்கு ஆறாம் அதிபதி சூரியன் மறையக்கூடிய அமைப்பு இருக்குது. அதே போல் ஆறாம் இடத்துல ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இவருக்கு சந்திரன் பூரண பௌர்ணமி சந்திரனோ ஒளிபருந்திய சந்திரனோ இல்லை. இவர் பிறந்ததும் தேய்பிரையாக இருக்குது. அதனால இவருக்கு வந்து ஆயுள் அமைப்பு ரெண்டு பேருக்கும் அதே அமைப்பாக இருந்தாலும் இவருக்கு ஆயுள் அமைப்பு சிறப்பாக இல்லை என்பதை காட்டுகின்றது. அதே போல் இவர் பிறந்தது வந்து முதல்ல கேது திசையில் பிறந்திருக்கின்றார். அதற்கடுத்து சுக்கிர திசை. அவர் இறந்தப்ப பார்த்தீங்கன்னா சுக்கிரன் திசை, அதாவது 10ஆம் இடம் சார்ந்து சுக்கிரன் திசை.
சுக்கிரன் திசை சார்ந்து புதன் புத்தியில் சனியோட அந்தரத்தில் அவர் இருக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டது. சுக்கிரன் திசை வந்து அவருக்கு 10ஆம் இடம். சுக்கிரன் தான் அவரோட அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார், மூன்றாம் அதிபதியாகவும் இருக்கார். முன்பே குறிப்பிட்டபடி 3, 6, 8, 10 தொடர்பு இருந்துச்சுன்னா அவங்களோட ஆயுள் வந்து நம்ம தீர்மானிக்கப்படும் என்பதை குறிப்பிட்டிருந்தேன். அவ்வாறே இவருக்கு 3, 6, 8 மற்றும் 10ஆம் இடங்கள் சிறப்பாக இல்லாத காரணத்தினால் இவர் வந்து அகால மரணம், இவருடைய வயது வந்து ஒரு 30 வயதுக்குள்ளாகவே வந்து இவர் வந்து இறக்கக்கூடிய கால சூழல் ஏற்பட்டதற்கு மிக முக்கியமான காரணமாக அமைந்தது. இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். இது வந்து ஜோதிடத்தில் வந்து நம்ம அடிப்படையாக வந்து ஒருத்தவங்களோட ஆயுள் எப்படி தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்கான ஒரு பதிவு தான். மீண்டும் இது போன்ற ஒரு ஜாதகம் சார்ந்த விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.